வணக்கம் மறுபடி தலைநகர் போயிட்டு இருக்கேன் தோழர் தம்பி திருமா அவர்களுக்கு ஆழ்ந்த இனங்கல்கள் எனவே அவருக்கு தெரியும் இருந்தோம் அவருக்கு தொண்டர்கள் சந்தோஷமா இருந்தவங்களுக்காக வந்தார் ரெண்டு பேர் பேச்சுக்கிட்டோம் அத வேலை அந்த பிள்ளா இருக்கிற வரல நான் கொடுத்துட்டு மூச்சு கொடுத்துருக்கோம் இழந்துட்டா அவருக்கு

அவங்களுக்கு ரொம்ப நிதானமா பேசிட்டு இருக்க முடியாது அவரமா பேசி எடுக்கணும் நாங்களும் உங்களுக்கு எடுத்து சொல்லலாம் நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும் நன்றி